டுவெண்ட்டி சிக்ஸ் பொங்கல் வந்து ரத்தினம் பொங்கல். இன்ஃபேக்ட் ரத்தினம்ல வந்து குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாரும் வந்து நியர்லி பத்தாயிரம் பேர் பக்கம் கலந்துக்கிறாங்க. நியர்லி ஒரு அறுபது டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து பொங்கல் வைக்கிறாங்க. இந்த பொங்கலுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, சமத்துவ பொங்கல் கேள்விப்பட்டிருப்பீங்க, காணும் பொங்கல் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து ட்ரக்குக்கு எதிரானதும் பெண்களுடைய கொடுமைக்கு எதிராக நடக்கக்கூடிய பொங்கலுக்கான ஒரு பொங்கலை இந்த டைம் நம்ம செலிப்ரேட் பண்றோம். இது மூலமா ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாருமே அவங்களுடைய ட்ரெடிஷனல் ட்ரெஸ்ல வந்து அவங்களுடைய ஈடுபாடை காமிக்கிறாங்க. சிலபஸ் தவிர மத்த எது இருந்தாலும் நம்ம பசங்க பயங்கரமா பண்ணுவாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள். இந்த பொங்கலுக்கு நம்மளுடைய ரத்னம் சார்பாக ஆஹ், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓகே, இந்த பொங்கலுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ட்ரெடிஷன் பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக different variety of animals like காளைகளும், கோழி, சேவல், குதிரை, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பொருட்களை இதுல கொண்டாந்து இங்க இறக்கி இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம மயிலாட்டம், குயிலாட்டம், பறை, டிஃப்ரெண்ட் நம்மளுடைய காட்ஸ்னுடைய இதுல எல்லாம் வேஷம் போட்டு அதுல இருந்து வர்றாங்க. கருப்புசாமியினுடைய ஆட்டம் இதெல்லாம் இருக்குது. வள்ளிக்கும்மியோட டான்ஸ், இதெல்லாமே நம்மளுடைய கிராமத்தை வந்து நெக்ஸ்ட் லெவல்ல சிட்டிக்கு கொண்டு வர ஒரு என்வரன்மெண்ட்டை கிரியேட் பண்ணி பசங்களுக்கு அந்த இது என்வரன்மெண்ட்ல நம்மளுடைய கிராமத்தினுடைய வேல்யூ என்னன்னு தெரியறதுக்கும் ஒன்னு கிரியேட் பண்ணிருக்கோம். அதுல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இன்வால்வ் ஆகி அதுல இன்வால்வ் ஆகி பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்களா. ஓகே, இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் அனைவருக்கும் ரத்தினம் சார்பாகவும் எங்களுடைய ஆர்கனைசேஷன் சார்பாகவும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஹாப்பி பொங்கல்.
ஏர் சார். ரத்னம் அப்படின்னாலே ஒரு பெரிய கம்யூனிட்டின்னு சொல்லலாம். இந்த கம்யூனிட்டியில கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு மேல இருக்காங்க. ஹையர் எஜுகேஷன், அதாவது ப்ரீகேஜி டு பிஹெச்டி வரைக்கும் ஐடி பார்க்ல இருந்து ஏகப்பட்ட பேரு. இந்த பெரிய கம்யூனிட்டியில ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த பொங்கல்னு சொல்லுவோம். இந்த பொங்கல்ல கிட்டத்தட்ட இங்க சுத்தி நிக்கிற பொங்கல் மட்டும் பாத்தீங்கன்னா ஐம்பது ஐம்பத்தொன்பது வகையான பொங்கல். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான பொங்கல், அவங்களோட ஸ்டூடெண்ட், அவங்களோட ஃபேக்கல்டி, அவங்களோட டீச்சிங், நான் டீச்சிங் எல்லாரோட சேர்ந்து வைக்கும் போது ஒரு சமத்துவமான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றாங்க. நீங்க காலேஜ் வாசல்ல இருந்து இப்ப வரைக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் பாத்தீங்கன்னா கல்ச்சரை பறைசாற்ற மாதிரியே பல விஷயங்கள் பண்ணிருப்பாங்க. அது கடவுளா இருக்கட்டும், டான்ஸா இருக்கட்டும், அங்கே கொண்டு வந்திருக்கக்கூடிய மிருகங்களா இருக்கட்டும், எல்லா விஷயங்களுமே நம்மளோட தமிழர் பண்பாட பறைசாற்ற மாதிரி இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களா இருக்கும். ஸோ எங்க ரத்னம் அப்படின்னாலே பண்பாடு அப்படின்னு சொல்லுவோம். Wish very very happy Pongal to everyone.